அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சீரிய nirmala sitharaman கதறி துடித்த திமுக எம்பிக்கள், ஓரம் கட்டப்பட்ட பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இவ்வளவு நாளா ஊறுகா மாமி ஊறுகா மாமி அப்படின்னு சொல்லிட்டு nirmala sitharaman அவர்களை கிண்டல் பட்டிருந்த அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும், டேய் வாடாங்க நீதான் ஊறுகா மாமின்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு பொடக்கழுத்து மேலே ரெண்டு போடு போட்டு ஒட்டுமொத்தமா ஓட விட்டுருக்காங்க nirmala sitharaman. அதுலயும் தமிழ்நாட்டுக்கு மோடி ஒண்ணுமே பண்ணல, மோடி ஒண்ணுமே பண்ணலன்ட்டு திமுகவுடைய எம்பிக்கள் சொல்லிட்டு இருந்த சமயத்துல ஒட்டுமொத்தமா திமுக எம்பிக்களை ஓட விட்டு அடிச்சிருக்காங்க nirmala sitharaman. மாஸ் ஸ்பீச் அப்படின்னா இதுதாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசின அந்த பேச்சு சமூக வலைதளங்கள்ல காட்டு தீ போல பரவிட்டு இருக்கு. இரண்டாவது விஷயம், ஒட்டுமொத்தமா திமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டிருக்காரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், திமுகவில் எப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களும் அவங்களும் இத்தனை லட்சம் கோடியை சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின அந்த ஆடியோ வெளியானதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் பிடிஆர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் மெல்ல மெல்ல குறைஞ்சி இப்போ ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா திமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டிருக்காரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். இதனால பிடிஆர்னுடைய ஆதரவாளர்களும் பிடிஆர் அவர்களும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடுப்பினுடைய உச்சத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், நிதியமைச்சர் nirmala sitharaman versus DMK MP Trichy Siva sir. Trichy Siva sir, எதுக்கு சார் அவங்க தான் அடிப்பாங்கன்னு தெரியல, அதுக்கப்புறம் எதுக்கு நீங்களா வாண்டடா போயிட்டு வாயை கொடுத்து இப்படி புண்ணாக்கிக்கிறீங்க? போனோமா ரெண்டு பஜ்ஜி போண்டாவை சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம எதுக்கு சார் நமக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில பாராளுமன்றத்துல தேவையில்லாம ஏடாகூடமா பேசி வம்படியா வந்து வாங்கி கட்டிட்டு இருக்காரு நம்முடைய Trichy Siva.
Hey, hold on, yeah. You can't stop me like this. I'm sorry. I'm answering you. நீங்க உட்கார்ந்து அமைதியை கேட்க வேண்டியது உங்க கடமை. அவ்வளவு கோவம் வந்ததுன்னா அது தமிழ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. Sir, with your permission, I want to say this in Tamil because there's a member who thinks I'm saying because Jallikattu was banned in Tamil Nadu when they were partners with Congress. Prime Minister Modi who removed it from that list. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் கேட்கல? அப்ப காங்கிரஸ் பார்ட்டி ஏன் கேட்கல? என்னையா அப்படி பண்றேன்னு ஏன் கேட்கல? அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கான தைரியம் இருக்கும் உங்களுக்கு.
Answering you. I am answering you. நான் உங்களுக்கு தான் பதில் சொல்றேன். நீங்க உட்கார்ந்து அமைதியை கேட்க வேண்டியது உங்க கடமை. Sir, they were party and alliance partner. அவ்வளவு கோவம் வந்ததுன்னா அது தமிழ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. Sir, with your permission, I want to say this in Tamil because there's a member who thinks I'm saying things which are not related. I will say it because it was Prime Minister Modi who, despite a silent partnership and a result which was against the people of Tamil Nadu, Jallikattu was banned in Tamil Nadu when they were partners with Congress. It was Prime Minister Modi who removed it from that list. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் கேட்கல? அப்ப காங்கிரஸ் பார்ட்டி ஏன் கேட்கல? என்னையா அப்படி பண்றேன்னு ஏன் கேட்கல? சோ எப்ப பாரு மோடி தான் தமிழ்நாட்டுக்கு விரோதம் சொல்றது தப்பு. அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கான தைரியம் இருக்கும் உங்களுக்கு. That's one example, sir. Second example I will say, sir. அமைதியா உட்கார்ந்து கேளுங்க, தைரியம் வச்சுக்கோங்க, மனசுல திடமா இருங்க. மனசுல திடத்தோட தமிழ பதில் சொல்றேன், கேட்டுக்கிட்டு போங்க. அங்க போய் சொல்லுங்க தமிழ்நாட்டுல. சும்மா இங்க கத்தாதீங்க.
இந்த வீடியோ தான். அந்த வீடியோ இப்போ காட்டு தீ போல சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. குறிப்பா பார்லிமெண்ட்ல போயிட்டு மோடி ஒழிக மோடி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் இங்க தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு ஐயோ பிஜேபி உள்ள பூந்துரும், பிஜேபி உள்ள பூந்துரும்னு மக்களை ஏமாத்தக்கூடிய கூட்டத்துக்கும் நடுமண்டியில நறுக்குன்னு ஆணி அடிச்சிருக்காங்க nirmala sitharaman அவர்கள். குறிப்பா இவங்க என்ன பேசுறதுனே தெரியாம, எதுவுமே தெரியாம, ஜிஎஸ்டி சம்பந்தமா எதுவுமே தெரியாம ஏற்கனவே ஒட்டுமொத்தமா பலரும் வாங்கி கட்டிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தேவையில்லாத பேசி ஆன் the ஸ்பாட்ல பயங்கரமா வாங்கி கட்டிட்டு இருக்காரு நம்முடைய dmk mp Trichy Siva அவர்கள். சார், இதுக்கு மேலேயாவது போனோமா கொஞ்சம் பார்த்து பேசுங்க சார். அவங்க தான் எல்லாத்தையும் டேட்டா பேஸோட வச்சுட்டு இருக்காங்கல்ல. நம்ம போயிட்டு அழகா போயிட்டு கேன்டீன்ல ஏதாவது சாப்பிட்டு ஜம்முன்னு வரலாம் இல்ல, இல்லை வெளிநடப்பு பண்ணலாம் இல்ல, இப்படி போய் வாயை கொடுத்து சிக்கிட்டீங்களே அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவுக்கு கீழே எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கமெண்டுகளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் விசஸ் திமுக. ஒரே ஒரு ஆடியோ தாங்க. ஒரு ஆடியோனால உச்சத்தில் இருந்த நபர் தவக்கடின்னு வந்து பாத்தீங்கன்னா திமுகவில் கீழே வந்து தள்ளிவிடப்பட்டிருக்காரு. அதாவது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த சமயத்துல ஒரு ஆடியோ வெளியாகி இருந்தது. அதுல உதயநிதி அவர்களும் அவருடைய மச்சான் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவரும் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை லட்சம் கோடி ரூபாயை அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய அளவுக்கு அதிர்வலைகள் ஏற்படுத்தியது. உடனடியா நிதியமைச்சர் பொறுப்பிலிருந்து பிடிஆர் அவர்கள் நீக்கப்பட்டு அவருக்கு ஒரு சாதாரண துறையை வந்து ஒதுக்கியிருந்தாங்க திமுக. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் திமுகவுக்குள்ளேயும், அதாவது மதுரையிலும் பார்த்தீங்கன்னா பிடிஆர் அவர்களுக்கு முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பொறுப்புகளோ அவரை கட்சியில வந்து முக்கியமான விஷயங்களையோ எதிலையுமே ஈடுபடுத்தாம அவரை வந்து மொத்தமா ஓரம் கட்டி வச்சிருக்காங்க திமுக. அதனுடைய தொடர்ச்சியா இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுக இப்ப இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சட்டமன்ற தேர்தலுக்கான பல்வேறு வேலைகளை வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதனுடைய முக்கியமா இப்போ மாவட்ட ரீதியா பொறுப்பாளர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க திமுக. இதுலயும் பிடிஆர் அவர்கள் ஓரம் கட்டப்பட்டிருக்காரு. குறிப்பா ஈரோடு, திருப்பூர், விழுப்புரம், மதுரை போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு முக்கியமான பொறுப்புகளை வந்து நியமிச்சிருக்காங்க. அதுல முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கு மறுபடியும் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரா நியமனம் பண்ணியிருக்காங்க. அதே போல அதிமுகவிலிருந்து வந்த தோப்பு வெங்கடாச்சலம் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல விழுப்புரம் தெற்குக்கு கௌதம் சிகாமணி, விழுப்புரம் மத்தியத்துக்கு ஆர் லட்சுமணன், மதுரை வடக்குக்கு அமைச்சர் மூர்த்தி, மதுரை மாநகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோ தளபதி, தஞ்சாவூருக்கு பழனிவேல் அப்படின்னு சொல்லிட்டு இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது மதுரை வடக்குல அமைச்சர் மூர்த்தியை மறுபடியும் போட்டிருக்காங்க. அதே போல மதுரை மாநகருக்கு கோ தளபதி அவர்களை முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மதுரையில கோ தளபதி அவர்களுக்கும் நம்முடைய பிடிஆர் அவர்களுக்கும் இடையில அந்த இரண்டு ஆதரவாளர்களுக்கு இடையில ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்த சூழல்ல மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கோ தளபதி அவர்களுக்கு திமுகவில் மதுரையில மிக முக்கியமான பொறுப்பை கொடுத்து பிடிஆர் அவர்களை மொத்தமா ஓரம் கட்டியிருக்காங்க திமுக. இதனால பிடிஆர் அவர்களும் பிடிஆரினுடைய ஆதரவாளர்களும் கடுப்பினுடைய உச்சத்துக்கே போயிருக்காங்களாம். ஏற்கனவே அவரை பல்வேறு நிகழ்ச்சிகளில் கூட அவருடைய பெயர் இடம்பெறாத அளவுக்கு பல்வேறு வேலைகளில் கோ தளபதி போன்றவர்கள் அங்கே ஈடுபட்டிருக்கக்கூடிய சமயத்துல மறுபடியும் பிடிஆர் அவர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் முக்கியமான பொறுப்பும் மதுரையில் கொடுக்காம அவரை மொத்தமா ஓரம் கட்டி மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஆர் அவர்களுக்கு கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்தியிருக்காங்க திமுக. பாவம், அடுத்த கட்டமா நம்முடைய பிடிஆர் அவர்களுடைய நகர்வு எப்படி இருக்க போகுது, திமுகவில் பயணிக்க போறாரா இல்லை வெளியில வந்து அவங்களுக்கு எதிரான வேலைகளில் ஈடுபட போறாரா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி.